உத்தரப்பிரதேசத்தில் பத்து பச்சிளம் குழந்தைகள் உயிரிழப்புக்கு காரணமானவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் malllikarjun kharge வலியுறுத்தியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சி மாவட்டத்தில் உள்ள ஜான்சி லட்சுமிபாய் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் குழந்தைகள் வார்டில் நள்ளிரவில் திடீரென தீப்பற்றியுள்ளது. சிறிது நேரத்தில் மற்ற பகுதிகளுக்கு மளமளவென பரவி கொழுந்துவிட்டு எரிந்தது. தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டுவரும் பணியில் ஈடுபட்டனர். தீயில் கருகியும் கரும்புகை காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டும் பத்து பச்சிளம் குழந்தைகள் உயிரிழந்தனர். ஏழு குழந்தைகளுக்கு தீக்காயம் ஏற்பட்டுள்ளதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. மின்கசிவு காரணமாக விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் அரசு மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்தில் அப்பாவி குழந்தைகள் உயிரிழந்த செய்தி மிகுந்த வேதனை அளிக்கிறது என்று காங்கிரஸ் தலைவர் malllikarjun kharge தெரிவித்துள்ளார். இதயத்தை உலுக்கும் இந்த விபத்தில் உயிரிழந்த அனைத்து குழந்தைகளின் குடும்பத்தினருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தீ விபத்துக்கான காரணங்களை ஆராய்ந்து இதுபோன்ற அலட்சியத்தில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரப்பிரதேச அரசை malllikarjun kharge வலியுறுத்தியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் பத்து பச்சிளம் குழந்தைகள் உயிரிழப்புக்கு காரணமானவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் malllikarjun kharge வலியுறுத்தியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சி மாவட்டத்தில் உள்ள ஜான்சி லட்சுமிபாய் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் குழந்தைகள் வார்டில் நள்ளிரவில் திடீரென தீப்பற்றியுள்ளது. சிறிது நேரத்தில் மற்ற பகுதிகளுக்கு மளமளவென பரவி கொழுந்துவிட்டு எரிந்தது. தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டுவரும் பணியில் ஈடுபட்டனர். தீயில் கருகியும் கரும்புகை காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டும் பத்து பச்சிளம் குழந்தைகள் உயிரிழந்தனர். ஏழு குழந்தைகளுக்கு தீக்காயம் ஏற்பட்டுள்ளதால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. மின்கசிவு காரணமாக விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் அரசு மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்தில் அப்பாவி குழந்தைகள் உயிரிழந்த செய்தி மிகுந்த வேதனை அளிக்கிறது என்று காங்கிரஸ் தலைவர் malllikarjun kharge தெரிவித்துள்ளார். இதயத்தை உலுக்கும் இந்த விபத்தில் உயிரிழந்த அனைத்து குழந்தைகளின் குடும்பத்தினருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தீ விபத்துக்கான காரணங்களை ஆராய்ந்து இதுபோன்ற அலட்சியத்தில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரப்பிரதேச அரசை malllikarjun kharge வலியுறுத்தியுள்ளார்.